உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, புளி, தேங்காய் பத்தை போட்டு ஒரு துவையலை. சாப்பாடு வச்சுருக்கியா? சரி. மனம் நினைத்த முருங்காய் ஒன்று ஒன்று மொடா சைஸில் இருக்குது. என்ன பண்ண போகிறேன்? முருங்காய் சாம்பாரா? ஆமாம். சரி, ஓகே பண்ணு. சித்திரை ஒன்று பின்னி எடுக்குது வெயில். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. சித்திரை ஒன்று, வெயில் பின்னு பின்னுன்னு பின்னுது. மதுரையில் மதுரை திருச்சியில் நினைக்கிறேன் முந்தானத்து செம்ம மழைன்னாங்க. கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதா? ஒரு ஒன் ஹவர் நல்லா பெஞ்சிச்சுன்னா சென்னை சிட்டியே அப்படியே கூலிங் ஆகிடும். சென்னையில் வந்து பக்கத்தில் பீச் இருக்கிறது தான் பேர், ஆனாலும் தாங்க முடியல. இப்போ நான் ஃபேன் போடாமல் நிற்கிறேன். ஆ ஆ சட்னி அரைக்க போறியா? இன்னைக்கு துவையல் சட்னியா துவையலா ஏதோ ஒன்று தோசைக்கு சாப்பிட்ணும். இப்போ தான் வாக்கிங்லாம் போயிட்டு ஜாக்கிங்லாம் போயிட்டு நாலு கிலோ கம்மியாக இருக்குது, அப்படியே தான் இருக்குது, இன்னும் கம்மியாகல. ஒரு நாற்பத்தி மூணு நாள் ஆகுது இன்னையோட. ரெகுலராக போகிறேன், ஒரு ரெண்டு நாள் தான் மிஸ் ஆகிருக்கும். ஒரு நாலு கிலோ கம்மியாக இருக்குன்னு வச்சுங்களேன். இது அப்படியே மெயின்டைன் ஆக போதும். இன்னும் கூட எடை கம்மியான ஆசை கிடையாது நம்மளுக்கு. கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருந்தால் போதும். கொஞ்சம் மேலேயும் கீழேயும் போயிட்டு வந்துட்டு. உங்களுக்கு எதனா வித்தியாசம் தெரியுதா? ஒரு லாங் ஷார்ட்டில் தெரியுது. தொப்பு இப்போ என்ன தெரியுதா? பை நான் ஃப்ரெஷ்ஷாக அவங்களாம் சாதாரணமாக தான் இருக்கும். ஓகேங்களா? விடாமுயற்சின்னுவாங்க. இன்னும் கொஞ்சம் சோம்பேறித்தனம் வந்துச்சு. காலை எந்திரிக்கலாமா வேணாமா, தமிழ் வருஷ தான் லீவ் விட்டுலாமான்னு போட்டேன். சரி கிரவுண்டு போயிட்டேன். கிரவுண்டு போயிட்டு ரெண்டு மூணு பேர் தான் இருந்தாங்க. அவங்களும் கிளம்பி போயிட்டாங்க. நான் மட்டும்தான் இருந்தேன் கிரவுண்டில். அவ்வளோ லீவ் விட்டாங்க எல்லாருமே. சரி ஓகே. நான் எப்படி இன்னைக்கு ஒரு டவுட், எனக்கு டவுட் கேட்கவா? இன்னைக்கு கவுச்சி சாப்பிடலாமா வேணாமான்ட்டு. நட்சத்திரம் சாப்பிட மாட்டாங்கல்ல. இன்னைக்கு வந்து சண்டே, சண்டேல வந்து தமிழ் சாப்பாடு பண்ணுச்சு. எங்கள் ஒய்ஃப் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கவுச்சியே பண்ணக்கூடாது, கவுச்சியே செய்யக்கூடாது, என்பிஏ கிடையாதுன்ட்டாங்க. சாமி சாணம் க்ளீன் பண்ணிக்கிறாங்க. சாப்பாடு நிறைய செய்கிறாங்க. ஏன் நிறைய செய்கிறாங்கன்னா நெய் சாதம், வேறு எதனா சாதம், லெமன் ரைஸ் எதனா கலப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். அதை பண்ண போகிறாங்க. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? வடை பாயாசம் எல்லாம் இருக்கும் இல்லையா? Right, okay, enjoy enjoy. என்ன இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு இதுன்னா, தமிழ் வருஷ பிறப்பு ஞாயிற்றுக்கிழமை வந்துச்சு. திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வந்தால் ஒரு நாள் வேலைக்கு போகிறது லீவ் கிடச்சிருக்கும் இல்லையா? சரி, சுடு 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 தோசை காரத்துவையல் ரெடி. காரத்துவையல் தானே.
என்ன துவையல்
இது ஒரு துவையல், உளுத்தம்பருப்பு துவையல். உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, தேங்காய்.
ம் சரி, தட்டில் ரெண்டே ரெண்டு தோசை, கவலைப்படாத, ரெண்டு தோசை மேலே சாப்பிட மாட்டேன். நான் எக்ஸ்ட்ரா ஒரு தோசை சாப்பிட மாட்டேன் தான் அவங்க கவலைப்படுறாங்க. நான் ரெண்டு தோசை போதும் அவங்க தலையில் வந்துடும். ஒரு மூணு தோசைனா சாப்பிடுவாங்க. அம்மாவுக்கு அடுத்து சாப்பிடு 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 சொல்கிற ஒரே ஆள் பொண்டாட்டி மட்டும்தான். பொண்டாட்டி லைஃப்பில் இழந்தவங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியும். ஒரு அறுபது அறுபத்தஞ்சி வயசு மேலே அந்த பொண்டாட்டி போயிடுச்சுன்னா சாப்பிட சொல்ல கூட ஆள் இருக்க மாட்டாங்க. வேணுமா வேணாமா வேணாமா சரி போ அப்படி சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சில பேர் கம்பல் பண்ணி அப்பா அம்மாவுக்கு தரவங்கன்னு இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது, நம்ம அதில் எந்த ரகத்தை சேர்ந்துருக்கோம் நம்மளுக்கே தெரியல. காலம்தான் பதில் சொல்லும். தோசை என் பொண்டாட்டி ஊற்றின தோசை. இப்போ நான் ஊற்றுறது பாருங்கள், இவ்வளோ பெருசாக நீட்டாக அப்படியே தூக்குது பாருங்கள். அப்படியே பாருங்கள், தானாக எலும்பி வரும். எலும்பி வா, ஒரு பாட்டே இருக்குது. தந்தை வாழ்வு மறைந்து போனால் தாயின் மஞ்சள் நிலைப்பதில்லை, தாயின் வாழ்வு மறைந்து போனால் தந்தைக்கென்று யாரும் இல்லை, தந்தைக்கென்று யாரும் இல்லை. பார் மகளே பார். இருங்க வரேன். குடிக்கணும், கொஞ்சம் காரமாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆ தாங்க. காலை இரண்டு, காலை சாப்பாடு ராஜா போல இருக்கணுமா, மத்தியான சாப்பாடு மந்திரி போல இருக்கணுமா, நைட்டு சாப்பாடு பிச்சைக்காரன் போல இருக்கணுமா? மனைவி இழந்தால் மூணு வேளையும் பிச்சைக்காரனாக தான் இருப்போம். எனக்கு மனசுக்கு படுது, உங்களுக்கு அதெல்லாம் இதெல்லாம் தெரியுதுங்களா? கைத்தா அண்ணையா? சரி ஓகே, வாங்க தோசையை சாப்பிடலாம். தோசை துவையல் காரத்துவையல் செம்மையாக இருக்குது. மட்டும் ஆக்சுவலாக வந்து நான் நாலு அஞ்சு தோசை கூட சாப்பிடுவேன். நம்மளுக்கு போதும் நினச்சிட தான் போதும். நம்ம பிரியங்கா சிஸ்டர் ஒரு தடவை சொன்னாங்க, மூளை சொல்கிறத உடம்பு கெட்டுச்சுன்னா உடம்பு குறையும், உடம்பு சொல்கிறத மூளை கெட்டுச்சுன்னா உடம்பு குறையாதுன்னாங்க. நாலு கிலோ குறைஞ்சிருக்கேன் இல்லையா? இன்னும் ஒரு என்னுடைய ஆசை ஒரு எண்பது கிலோ வந்தால் போதுங்க, வரமாட்டேன் போல இருக்கு. அப்படியே விடுத்து மூச்செல்லாம் இழுக்கும் எனக்கு எக்ஸசைஸ் பண்ணுறப்போ. வேற என்ன பேசியிருந்தேன் இல்லையா? அது சாரி, இதுங்க கண்ணதாசன் சார் பாடியிருக்காரு. இப்போ ஒரு வீட்டில் வந்து கணவன் இறந்துட்டாங்கன்னா மனைவி அந்த வீட்டில் மருமகளோட பேர குழந்தைங்க பேர குழந்தைங்களோட வீட்டில் இருக்கிறவங்களோட சமையல் கிமையல் பண்ணி பா பாத்திரம் கீத்திரம் கழுவின்னு துணியெல்லாம் துவச்சி அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துருவாங்க. இதே மனைவி போயிட்டாங்க, கணவன் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள்? அவரால் முடியுமா? போய் பால் பா பால் பாக்கெட் வாங்கிட்டு வருவாங்க, அப்புறம் ரேஷன் ரேஷன் கடைக்கு போயிட்டு வருவாங்க, அப்புறம் மாவு எதனா அரைச்சணும் அரைச்சணும், அதான் தெரியும். இந்த சாமான் தோலை துணி துவைக்கிறது அந்த வீட்டில் ஜென்ஸுங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த வீட்டில் வந்து அவங்க அனாதையாகவும் தனியாக தான் இருப்பாங்க, மனசுக்கு படுது. ஒரு கட்டத்தில் வந்து அவங்க மேலேயே சில பேருக்கு வெறுப்பாயிடும். ஆட என்ன இவர் எதனா ஒன்று கேட்டுருக்காரு. வயசானவங்க சாப்பிட கேட்டு தான் இருப்பாங்க. இப்போ எங்கள் அப்பாலாம் பாருங்கள், பஜ்ஜி போண்டா மெதுவடை, மெது போண்டா, கார பக்கடா, உருளைக்கிழங்கு பஜ்ஜி கேட்டுனே இருப்பார் எங்கள் அப்பா சாயங்காலம் ஆச்சுன்னா. ஆனால் சரைக்காமல் வண்டி வச்சு என்னன்னா வேணும் சொல்லு, இது வேணுமா சர்ன்னு போயிடுங்க அது. ஸோ அவர் சா எங்கள் அம்மா இறந்து கூட நான் அவருக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா கொடுத்தேன். என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் எங்கள் அப்பாவுக்கு நானும் கொடுத்தேன். இரு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம், இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வருஷம் பண்ணியிருந்தேன் இல்லையா? உங் நீங்கள் பார்த்தது ஒரு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமாக தான் இருக்கும். அதுக்கு முன்னாடிலாம் பண்ணி தான் இருந்தேன் நான். எனக்கு வயசான அப்புறம் என் பையன் எனக்கு பண்ணுவானா தெரில. யார் யாருக்கு என்ன எழுதியிருக்கோம். என்னை பார்த்தா என் பையன் வளர்ந்துருக்கான். இப்போ நான் என்ன ஊருக்கு இருக்கு போயிட்டேன், என் தம்பிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை சூரிக்குன்னா டக்குன்னு மாத்திரை வாங்கி தருவான், மருந்து வாங்கி தருவான், பாய் போடுவான், தலைகாணி போடுவான், எல்லாமே என் ஒய்ஃபும் என் பையனும் பண்ணுவாங்க. ஸோ இப்போ என் பையன் என்னை பார்த்து வளர்ந்துருக்கான். எனக்கு வயசான அப்புறம் எங்கள் அப்பா நான் பார்த்த மாதிரி என் பையன் என்னை பார்ப்பான். அந்த நம்பிக்கை, நம்பிக்கையே வாழ்க்கை. மற்றபடி நம்மக்கிட்ட எதுவும் கிடையாது. நம்ம வெளியே போயிட்டு வீட்டுக்கு வரோன்றது ஒரு நம்பிக்கை தானே. நம்பிக்கைலாம் போக முடியுமா? அப்படியே நம்பிக்கையே வாழ்க்கையே, வாழ்க்கையே நம்பிக்கை. இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. எதையும் போட்டு மனசில் குழப்பிக்காதீங்க. நான் தான் குழப்பின்னு இருக்கேன், நீங்கள் குழப்பாதீங்க. தெளிவாக இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வாங்க சாப்பிட்லாம். வீடியோ லாஸ்ட் எதனா டான்ஸ் கின்ஸு எங்கே போனது வந்தது எதனா ஒன்று போடுவேன், ஆட் பண்ணியிருப்பேன், பார்த்துங்க. Okay, bye bye bye.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை நான் கண்டேன்.
எல்லையில்லா இந்தியா எல்லாமே இருக்கு இந்தியாவில்.
போங்க போங்க போங்க,
ஒரு இந்தியா எழுபத்தி ரெண்டு சிங்கப்பூருக்கு சமம்.
நீங்களும் போங்க அப்படியே.
ஒரு இந்தியா நாலு பாகிஸ்தானுக்கு சமம். ஒரு இந்தியா பதினஞ்சு இங்கிலாந்துக்கு சமம்.
போங்க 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 போங்க.
ஒரு இந்தியா மனித சக்தியில நாலு.
நடுவில் லோகே ஏய்.